வாழ்வின் முதல் காதலா நீதானா? எழுத்து மற்றும் குரல் Kamali Maduraiveeran. வாழ்வின் முதல் காதலா நீதானா? அத்தியாயம் ஒன்று. பச்சை வண்ண பட்டுக்கம்பளம் விரித்தது போல் செழித்து வளர்ந்திருந்த வயல்வெளிகளுக்கு நடுவே ஆங்காங்கே காவலுக்கு வெண்ணிற கொக்குகள் ராஜதோரணையாக நின்று காவல் காத்துக் கொண்டிருக்க, மாசில்லாத குளிர்காற்று மனதை குளிர்விக்க, கண்ணுக்கு குளிர்ச்சியான அந்த ஏகாந்த சூழலுக்கு மத்தியில் அதற்கு எதிர்மறையாக அமைந்திருந்தது அந்த சிறிய குடிசை வீடு. நான் எப்போது இடிந்து விழுவேன் என்று எனக்கே தெரியாது என்பது போல் பழமைக்கும் கீழான தோற்றத்தில் சுற்றிலும் மண் சுவரால் கட்டப்பட்டு எப்போது கட்டப்பட்டது என்று வருடங்களை குறிப்பிட்டு கூற முடியாத அளவுக்கு பழமை வாய்ந்த ஓடுகளால் மேற்கூரை வேயப்பட்டிருந்தது. அந்த ஓடுகள் உடைந்து மழைநீர் வீட்டினுள் ஒழுகாமல் இருக்க அதன் மேல் தார்ப்பாய் போர்த்தி கயிறு கொண்டு இழுத்து கட்டி என்று பார்க்கவே பாவமாக காட்சியளித்தது அந்த குடிசை வீடு. ஆனால் அதற்கு நேர்மாறாக அந்த குடிசை வீட்டிற்கு வெளியே வெள்ளை வண்ண எஸ்யூவி ரேஞ்ச் ரோவர் கார் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதன் பளபளப்பு குறையாமல் இருக்க தலையில் தொப்பியுடன் வெண்ணிற உடை அணிந்த வாகன ஓட்டுநர் அந்த வாகனத்தின் துடைத்த இடத்தையே மீண்டும் மீண்டும் துடைத்துக் கொண்டிருந்தார். அவரை கடந்து அந்த குடிசை வீட்டை நோக்கிச் சென்றால் வீட்டின் பத்தடிக்கு முன்பாகவே சாணத்தால் முழுகப்பட்டிருந்தது அவ்வீட்டின் முன்வாசல். இடப்புறம் செம்பருத்தி செடி, வலப்புறம் வீசும் காற்றில் கமழும் பன்னீர் ரோஜா செடிகளின் வாசம் அவ்வீட்டில் வயது வந்த குமரியின் வாசத்தை பறைசாற்றியது. அந்த சிறிய குடிசை வீட்டை விட பெரிதாக வீட்டு வாயிலின் முன் போடப்பட்டிருந்த நெளிவு கோலம், அதன் மேல் சாணத்தை பிள்ளையார் பிடித்து அதன் தலையில் வைக்கப்பட்டிருந்த பூசணிப்பூ. அந்த கோலத்தையும் அதன் மேல் வைக்கப்பட்டிருந்த பூசணிப்பூவையும் ஒரு பொருட்டாக மதிக்காமல் அதன் மேல் கழட்டி விடப்பட்டிருந்த மினுமினுப்புடன் கூடிய விலை உயர்ந்த காலணிகள். அந்த வீட்டிற்குள் நான்கடிக்கு மேல் இருப்பவர் செல்ல வேண்டுமானால் குனிந்துதான் செல்ல வேண்டும். அத்தனை தாழ்வான நிலப்படி. குனிந்து வீட்டினுள் சென்றால் ஒரே ஒரு அறைதான். அதன் இடப்புறம் சிறிது இடம் சமைப்பதற்காக தென்னை ஓலை வைத்து பிரிக்கப்பட்டிருந்தது. மேலும் வலப்புறம் சிறிது இடம் அவ்வீட்டில் உள்ள பதினெட்டு வயது இளம் குமரிக்காக சேலையை திரையாக பிரிக்கப்பட்டு உடைமாற்றும் அறையாக மாற்றப்பட்டிருந்தது. அதன் நடுவே பின்புறம் செல்ல பாதை அமைக்கப்பட்டு கொல்லைப்புறமாக உபயோகிக்கப்பட்டு வந்தது அவ்வீட்டினரால். மஞ்சள் மற்றும் சாணம் வைத்து நன்றாக மொழுகிய தரையில் கிழிந்த பாய் விரிக்கப்பட்டிருக்க அதன் மேல் வேறு வழியின்றி நாசுக்காக கட்டியிருந்த விலை உயர்ந்த புடவை அழுக்கப்படாமல் அமர்ந்திருந்தனர் அந்த மிடுக்கான வாகனத்தில் வந்தவர்கள்.
Sample complete. Ready to continue?